அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு. சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சரோட ராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம நேற்று வந்து அந்த அந்த விஷயத்தை பார்த்துருந்தோம். அந்த ஒரு பெண்மணி வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆக ராஜாவே தான் வந்து பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்குது. ஆனால் அந்த குழந்தைய வந்து அந்த நாட்டோட அரியணைக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் தயங்குறாங்க. இதனால் அந்த நாட்டில் வந்து அந்த ராஜாவுக்கு வந்து மறுமணம் புரிய வச்சு அந்த ரெண்டாவது கல்யாணம் ராஜா பண்ணிக்கிறாரு. அப்போது அந்த பெண்மணி வந்து மனம் உடைஞ்சு போய் மறுபடியும் அந்த பழைய அவங்க தந்தையோட இடத்துக்கு வந்துடுறாங்க. பழைய புடவையை கட்டிட்டு அந்த பெண்மணி வாழ்க்கையை வாழ்கிறதா நேற்று வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி இதோட தொடர்ச்சி அப்போ வந்து சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் என்ன எழுதியிருக்காருங்கிறத பார்ப்போம். இந்த ராஜாவை வந்து நம்ம விட்டுட்டு எப்படி வந்து இந்த பெண்மணி வந்து விட்டுட்டு வந்தாங்களோ அந்த மாதிரி தான் இந்த உலக மாயைங்கிறது ஒவ்வொருத்தனையுமே வந்து மயக்கிட்டு இருக்குதுன்னு வந்து இந்த ராஜாவோட நிலைமை கூட சொல்கிறார். எப்படி இந்த பெண்மணி சாதாரணமாக இருந்தாலோ, ஆனால் இந்த ராஜாவே போய் வந்து அந்த பெண்ணை கவர்ந்து இழுத்து வந்து ஆசையை காமிச்சு நீ ராணி ஆயிடலாங்கிற ஆசையை காமிச்சு அந்த ராஜ்யத்தில் இருக்க வைக்கலாங்கிற மாதிரி இருந்து வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தையவே வந்து கொன்னுட்டு இந்த குழந்தை இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ராஜாவோட மனசு நினச்சிருச்சு. அப்போது ஒரு ஆசைங்கிறது, இந்த உலக ஆசைங்கிறது கடைசியில் இப்போ பெண்மணி என்னன்னா அந்த ராஜ்யத்திலேருந்தே ஒதுக்கப்பட்டாலும் ஆகி மறுபடியும் தந்தையோட இடத்துக்கு வந்து நிற்கிறான். அந்த மாதிரி தான் உலகத்தோட ஆசைகள் ஒவ்வொன்றுமே வந்து இந்த மனிதனை வந்து நீ ஒன்றுமே இல்லை, நீ வந்து வெறும் குப்பை அப்படின்னு சொல்லி ஒரு தூசியாக தட்டி விட்டுருது. ஆனால் இந்த ஆசையில் மாட்டின இந்த மனமும் ஆசையில் மாட்டின இந்த மனிதர்களும் என்னாறாங்க அப்படின்னா பெரும் கவலைக்குள்ளாரையும் பெரும் மன உளைச்சலுக்குள்ள ஆளாகி இந்த வாழ்க்கையவே வெறுத்து நரக அவஸ்தையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறதா சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த கதையில் நமக்கு வந்து அற்புதமாக சொல்கிறாரு. ஆசைகளோட தன்மைங்கிறது இந்த மாதிரி தான் இருக்குது. ஒருத்தன் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டான்னா அந்த ஆசை அதோட போகாது, மறுபடியும் இன்னொன்றுக்கு ஆசைப்படுறான். ஏற்கனவே சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நம்மகிட்ட வந்து பகிர்ந்திருப்பார். ஒரு குழந்தைய வச்சு குழந்தையோட ஆசை என்னவா இருக்குது, சிறுவனோட ஆசை என்னவா இருக்குது, வாலிபனோட ஆசை என்னவா இருக்குது, முதியவனோட ஆசை என்னவா இருக்குது, கடைசியில் ஆசை என்னவா இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு பருவத்திலையும் ஆசை வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த ஆசை அதோட முடியறதே கிடையாது. ஆசைகள் வந்து ஜீவன் இந்த உடம்புல உயிருங்கிறது இல்லாமல் போகும்போது மட்டும்தான் ஆசைங்கிற ஒன்று வந்து நமக்குள்ளார இல்லாமல் போகுது. அது வரைக்கும் நமக்குள்ளார வந்து ஆசைகள்ங்கிறது வந்து உண்டாயிட்டு, மனம்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் ஆசைகள்ங்கிற ஒன்று வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால அந்த ஆசைகளை விட்டுட்டு அந்த சத்ஸ்வரூபமான அந்த ஆத்மஸ்வரூபத்தில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த ராமனுங்கிறவன் வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்காக வந்து பிரார்த்தனை செஞ்சு இந்த அத்தியாயத்தில் வந்து முடிச்சிருக்காரு. அப்போது இந்த அத்தியாயம் இதோட நிறைவு பெறுது. நாளைக்கு வந்து இதோட இன்னொரு புது அத்தியாயத்தை வந்து சாமி என்ன எழுதியிருக்காருங்கிற விஷயத்த சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.